Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்று விதமான மூன்று நன்மையான உங்களுக்கு மிகவும் பயன்படக்கூடிய தகவல்கள் நாம சொல்ல போறோம். இப்ப இந்த மூன்று விஷயங்களுமே அன்றாடம் உங்களுக்கு பெரும் அளவுல பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அதிகமா கஷ்டப்படுகின்ற பல்வலி பிரச்சனை. நிறைய பேருக்கு இந்த பல்வலி பிரச்சனை இருக்கும். பல் சொத்தை, பல் ஆடுதல், இந்த மாதிரி நிறமின்மை, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, குப்பை மேனி பவுடர் அப்படின்னு உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். இல்ல எங்களுக்கு இலை ஃப்ரெஷ்ஷா கிடைக்குது அப்படின்னாலும் அந்த இலையை அரைத்து நீங்க வாய் பற்களை நன்றாக தேய்த்து வர வர அந்த சொத்தை பற்களின் எளிர் வீக்கம், அந்த இரத்த கசிவு, அந்த வீக்கம் அனைத்தும் குறைந்து மறுபடி உங்களுக்கு சொத்தை பற்கள் வராமல் தடுக்கும். மறு இடங்கள்ல வருது அப்படின்னா அது வராமல் தடுக்கும் சக்தி இந்த குப்பை மேனி இலைக்கு உண்டு. உங்களுக்கு இலை எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்க நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும் இந்த குப்பை மேனி பவுடர் வாங்கி ஒரு டப்பால போட்டு வச்சுக்கோங்க. இதை நன்றாக தேய்ச்சிட்டு நீங்க அடுத்து நீங்க பிரஷ் வச்சு தேய்ங்க. ஏன்னா இதனுடைய கலர் உங்க பற்கள்ல இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோன்றினால் அடுத்து நீங்க டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி நீங்க பண்ணிக்கலாம். இல்ல எங்களுக்கு ஆரோக்கியம் தான் வேணும் அப்படின்னா இந்த குப்பை மேனி பவுடரை வச்சு நீங்க தேய்க்கும் பொழுது பற்கள் கொஞ்சம் அந்த கலர்ல இருக்க இருக்க இருக்கும். அதனால நீங்க இதனை செய்து கொள்வதனால் உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாக பற்களினால் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். அடுத்ததாக இந்த குப்பை மேனி பவுடர் இருக்கு இல்லையா, அதை நீங்க ஒரு பவுல்ல போட்டுக்கோங்க. கற்றாழை சாறு எடுத்து நன்றாக அதை பேஸ்ட் ஆக்கிருங்க. இந்த குப்பை மேனி பவுடரோட சேர்த்து அந்த கற்றாழை சாறுடன் ஒரு அரை டீஸ்பூன் வந்து சர்க்கரை, பொடி செய்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, அதை கலந்து உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணுங்க. நீங்க இதை போட்டுக்கிட்டே வர வர முகம் நல்ல ஒரு வெளுமையான கலருக்கு வர ஆரம்பிக்கும். கருந்திட்டுக்கள், கருமை, பருக்கள் அனைத்தும் ஓட ஆரம்பித்துவிடும். இந்த மூன்றும் சேரும் பொழுது ஒரு ஃபேஷியல் பண்ண திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். இதை முதலில் நன்றாக முகம் கழுவி சுத்தப்படுத்தி நல்ல அழுக்கே இல்லாத முகத்துலதான் நீங்க இதை அப்ளை பண்ணணும். இதை அப்ளை பண்ணும் பொழுது உங்க புருவத்தில் நீங்க படாத மாதிரி பாத்துக்கணும். ஏன்னா குப்பை மேனியில இருக்கு இல்லையா, அதுக்காக புருவத்துல படாம நீங்க மற்ற இடங்கள்ல முடிகள்லையும் படாம நீங்க பாத்துக்கணும். இந்த பேஸ்ட் உங்களுக்கு நல்ல ஒரு வெளுமையாக்கி கொடுக்கும் உங்கள் முகத்தை. அடுத்தது இலையை எடுத்து உங்கள் முடிக்கு தேவையான பச்சரிசி நீங்க நல்லா ஊற வச்சிருங்க. ஒரு கைப்பிடியோ ஒரு டீஸ்பூனோ உங்க முடியோட அளவு நீங்க பாத்துக்கோங்க. நன்றாக கழுவி ஊற வச்சிருங்க. அடுத்து அதோடு சேர்த்து வெந்தயமும் ஊற வச்சிருங்க. இந்த இரண்டு பேஸ்ட் ஆக்கிருங்க. நல்லா ஊற வச்சு அந்த ஊற வைத்த கழுவிதான் நீங்க ஊற வைப்பீங்க. அந்த ஊற வச்ச தண்ணியை அப்படியே வச்சு இந்த பேஸ்ட் பேஸ்ட்டை அரைக்கும் போது அந்த தண்ணியையே நீங்க பயன்படுத்தி இது ரெண்டையும் நல்லா பேஸ்ட் ஆக்கி அதோடு ஒரு எக்கு, ரெண்டு எக்கு அல்லது ஒரு எக்கு நீங்க அதுல போட்டுக்கலாம். இல்லை நாங்கள் வெஜிடேரியன் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க வெங்காயச்சாறு அல்லது ஆலிவேரா ஜெல், அதாவது கற்றாழை ஜெல் நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். நன்றாக அதை ஒன்னாக்கி உங்க தலையில நீங்க பேஸ்ட் ஆக்கி போடும் பொழுது முடி நன்றாக கரு கருவென வளர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மூன்று விதமான டிப்ஸ் இதுல பார்த்தோம். குப்பை மேனி அப்படிங்கிறது குப்பையில கிடைக்கின்ற பொருள் அப்படின்னு பார்க்காம அது நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அது நல்ல விதமாகவும் இருக்கும். அந்த குப்பை மேனி அப்படிங்கிற இலை ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு செடியாகவும் நல்ல விதத்துல பயன்படக்கூடிய விதமாகவும் இருக்கும். இந்த மூன்று முறைகளும் உங்களுக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்கும். இதனையும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.